இந்த வீடியோவில் நாம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல ஹாலிவுட் நடிகரான ஜூலியன் மெக்மோகன் அவர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபென்டாஸ்டிக் ஃபோர் படத்தின் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர் தான் ஜூலியன் அவர்கள். அந்த ஒரு சீரீஸில் பார்த்தீங்கன்னா அவர் டாக்டர் டூம் அப்படிங்கிற ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டரை வந்து ப்ளே பண்ணியிருப்பாரு. அவ்வளவு கனக்கச்சிதமாக அந்த ஒரு கேரக்டரை அவர் பண்ணியிருப்பாரு. அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி இவருக்கு உலகம் முழுக்க ரசிகர்களை தேடி தந்திருந்துச்சு. அண்ட் அவர் பண்ணியிருந்த ரன்வேஸ், மான்ஸ்டர் பார்ட்டி, இது மட்டும் இல்லாமல் எஃப்பிஐ போன்ற படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வசூலை வாரி குவிச்சிருந்துச்சு. நிறைய படங்களும் டிவி ஷோக்களும் அது மட்டும் இல்லாமல் வெப் சீரிஸும் பண்ணி வந்துட்டு இருந்த ஜூலியன் மெக்மான் அவர்கள் கடந்த சில வருடங்களாகவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அண்ட் அதற்காக தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. அதை அவரோட சோசியல் மீடியா பேஜ்லேயுமே அப்லோட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த மாதிரி புற்றுநோயால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், கூடிய சீக்கிரமே இதிலிருந்து நான் மீண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அந்த ஒரு நோயினால் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவலை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே எமோஷ்னலாக இப்போ அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. டாக்டர் டூம் அப்படிங்கிற கேரக்டர் மூலியமா உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தை கொண்டிருந்த ஜூலியன் மெக்மோகன் அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவலால் எல்லோருமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து திரைப்பிரபலங்களும் சரி அவரோட ரசிகர்களும் சரி தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மார்வல் சீரீஸில் இந்த ஒரு டாக்டர் டூமுக்கு இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களோட சார்பாக நம்மளும் அவருக்கு கண்டோலன்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க பிரபல காமெடி நடிகரான கவுண்டமணி சார் வந்து படங்களில் மட்டும் கிடையாது, ரியல் லைஃப்லேயுமே பயங்கரமாக தக் கொடுப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அண்ட் இந்த ஒரு விஷயத்த ஏகப்பட்ட நடிகர்கள், ஆக்டர் அண்ட் actors, இது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் எஜமான் படத்தோட ப்ரொடியூசர் கிட்ட அவர் பண்ணியிருந்த ஒரு தக்கை பற்றி ரீசெண்டாக பிரபல ப்ரொடியூசர் ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எஜமான் படத்தப்ப பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார்லாம் பயங்கர பீக்கில் இருந்தார். அவரை புக் பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு டைம் வந்து அவரை புக் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட அவர் மாதத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் சம்பளமாக கேட்டிருந்தாரு. அதற்கு ப்ரொடியூசருமே ஓகே சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு ஒன் வீக் கழிச்சு அவருக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இதற்கு முந்தைய படத்தில் அவர் ஒரு மாதத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் தான் சார்ஜ் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அதை தெளிவாக ஆராய்ஞ்சு ப்ரூஃபோட வந்து கவுண்டமணி சார்கிட்ட நின்றுருக்காங்க. அப்போ கவுண்டமணி சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போன படத்தில் நான் ஹீரோ, எனக்கு யாரும் வந்து பொட்டி தூக்கலை, அதனால நான் அஞ்சு லட்ச ரூபான்னு நடிச்சிருந்தேன். ஆனால் இந்த படத்தில் ரஜினிகாந்த் தான் ஹீரோ, அவர் மட்டும் இல்லாமல் அவருக்கு நான் வந்து பொட்டி தூக்கிட்டு இருக்கேன். வேணா என்னைய ஹீரோவாக போட்டு அவரை எனக்கு பொட்டி தூக்க சொல்லுங்கள், உடனடியாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அவருக்கு அஞ்சு லட்ச ரூபாய்ன்னு பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அந்த ப்ரொடியூசர் பயங்கரமாக ஷாக் ஆகியிருந்திருக்காரு. இந்த ஒரு நியூஸை சமீபத்தில் பிரபல ப்ரொடியூசர் ஷேர் பண்ண அண்ட் இந்த ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போகுது. எப்போதுமே கவுண்டமணி சார் தக் நாயகன் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.